Hi friends, நம்ம இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் நல்லா அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நான் ஆரஞ்சு கலர் பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன் ஆவினில். ஏன்னா இந்த பால் கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ பால்கோவா செய்கிறதுக்கு ஆரஞ்சு கலர் பாக்கெட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒன்றரை லிட்டர் வந்து நான் இன்னைக்கு ஒன்றரை லிட்டர் செய்ய போகிறேன். ஒன்றரை லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். பாலை வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து கொதி வரதுக்கு முன்னாடி ஆடை படிக்கும் பாருங்க, ஆடை வரக்கூடாது. நல்லா அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து பால்கோவா வந்து நல்லாயிருக்கும். பாருங்களேன், பால் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஆடை படியாமல் கிண்டி விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கைவிடாமல் கிண்டுங்க. அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சதுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இது மாதிரி விட் விட்டு விட்டு கிண்டுங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு. ரொம்ப பால் திக்காகும் போது தான் நம்ம அடிக்கடி கிண்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து நீங்கள் இது பண்ண வேண்டாம். நான் இப்போ வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து ஒன்றரை லிட்டர் பாலுக்கு எழுபத்தஞ்சு கிராம் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்குங்க. சிலர் கொஞ்சம் கூட போட்டுங்க, இல்லை கம்மி பண்ணிருக்கீங்க. நான் வந்து எழுபத்தஞ்சு கிராம் கிட்ட வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது கிராம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சுண்டு திரண்டி திரஞ்சி வரும்போது கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. நான் இப்போ எழுபத்தஞ்சு கிராம் கிட்ட எடுத்திருக்கேன், எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். இப்போ பால்கோவா செய்ய எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு டைம் எடுக்கும், பொறுமை வேணும் பால்கோவா செய்கிறதுக்கு. இப்போ பாருங்களேன், இந்த பால் சுண்டி வரவே எனக்கு வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வரத்துக்கே இன்னும் எப்படியா இருந்தாலும் இது ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அரை மணி எப்படியா இருந்தாலும் பாருங்க, ஒரு முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிச்சு எனக்கு இந்த மாதிரி திரண்டு வரதுக்கு. எனக்கு முக்கால் மணி நேரம் எடுத்துருச்சு பாருங்க. நான் கலரு எதுவுமே சேர்க்கல. பாலோட திக்னஸ் நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிரும். ஸ்ரீவில்லிபுத்தூர் புத்தூர் பால்கோவால எப்போதுமே வந்து வெறும் சுகரும் பாலும் மட்டும்தான் சேர்ப்பாங்க, நெய் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. வெறும் பால் இதுவும் தான். பாருங்க, நம்ம இப்போ ஒன்றரை லிட்டர் செஞ்சோம் பாருங்களேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த பவுல் அளவுக்கு தான் நமக்கு வந்து பால்கோவா கிடைச்சிருக்கு. இந்த பால்கோவா வந்து செய்யறதுக்கு டைம் எடுத்தாலும் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.